ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நரம்பு குடல் இதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணணும். இந்த பெருசாக இருக்கும்ல அந்த நரம்பும் இந்த குடலும் இருக்கணும். எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் வாழைப்பூவை கோர்ஸாக ஒரு அரை அரைச்சிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஊற வச்ச கடலப்பருப்பையும் மிக்சியில் போட்டு கோர்ஸாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சோம்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய வச்சுக்கலாம். வடை மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோடனையும்
எனக்கு அப்பாவோட புது ஃபோன் கிடைச்சிருக்கு.
கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். வாழைப்பூ வடை ரெடி.
எங்க காமி
ஹெல்தியான ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு.
ஹெல் கல்தி
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா இருக்கும்.
செம்ம டேஸ்ட், ஹிட்டு ஹட்டு செம்ம. வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். நீங்க நீங்க சாப்பிட்டீங்கன்னா.